நான் கேக்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும், இல்ல இவனை அறுத்துருவேன்.
உனக்கு என்ன மேட்டர் வேணும்னு சொல்லுப்பா, நான் சொல்லிட்டு போறேன்.
நானே சொல்ல சார், நீங்க எப்படி வேணாலும் கூட்டிட்டு வாங்க, கொத்து கொத்தா கூட்டிட்டு வந்து உட்கார வைங்க. ஆனா அந்த கூட்டு வந்த கூட்டத்துக்கு ஒரு சார்,
சார் தானா கூட்டம் சார்.
பாஸ் வாங்க ஓடிடலாம்.
வேணாண்டா, ஓடுனா விரட்டி வந்து அடிப்பாங்க.
நீங்க நீங்க குவார்டர் பாட்டில் வாங்கி கொடுக்கணும் சார், வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுக்க கூடாதா சார்?
அது மத்தல
அதுக்கு கூட யோக்கியதை உங்களுக்கு.
ஆமா, இப்ப எதுக்கு ஏத்த இறக்கமா பேசுற? என்ன பைத்தியம் நினைச்சியா?
உன்னைய போய் அப்படி நினைப்பனாப்பா?
அப்ப நீ பைத்தியம் தானே?
ஒரு ஒரு குத்து மதிப்பா சொல்ல வந்தப்பா.
அந்த கட்சி தொண்டனை காப்பாத்துறது.
கள்ளக்குறிச்சி நினைக்கிறேன். நம்ம வந்து டேபிள்லயே பீர்ல வச்சிருந்தாரு. டேபிள்ல பீர் வச்சிருந்தாங்க டேபிள்ல. கள்ளக்குறிச்சி பாண்டி வந்துட்டேன்.
இன்னும் கொஞ்ச நேரம் உட்கார்ந்தா என் வாயாலே உண்மையெல்லாம் புடுங்கிடுவீங்க போல. நான் வரணுங்க மாமா.
கள்ளக்குறிச்சி டேபிள்லயே பீர் வச்சிருந்தாங்க திமுக. அந்த மாதிரி செய்ய முடியாதுன்னு.
நீங்க உங்க விருப்பத்துக்கு சொல்லிட்டீங்க, இது பெரிய மனுஷன் கட்சின்னு கூட சொல்லிட்டு போங்க.
கழுத.
துரைமுருகன் வந்து பாத்தீங்கன்னா என்ன வந்து பெருசா அப்படின்ட்டு அதே கேள்வி நான் கேட்கிறேன். சீமான் என்ன
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா?
பதினஞ்சு வருஷமா நீங்க கட்சி நடத்திட்டு வரீங்க. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வீடுகளில் இருக்கக்கூடிய ஒரு தலைவரை பார்த்து என்ன கேட்டீங்கன்னா, இத்தனை வருஷமா அரசியல் இருந்து நீங்க என்ன
டேய், வர வர உங்க வேடெல்லாம் ரொம்ப பேடா இருக்குடா. கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா.
இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் மாண்புமிக்க வார்த்தையா? இப்ப ரோட்ல போறவன் வரவன்லாம் உங்களை பார்த்து நீ என்னடா கேட்டா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
வேணப்பா வேணப்பா வேணப்பா, நமக்குள்ளே இருக்கட்டும்.
அப்படியா?
நீ என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன்.
கேட்கணும்.
விஜயகாந்த் அரசியலுக்கு வரும்போது நல்லக்கண்ணுடைய கால் கட்ட விரல் அளவுக்கு இடம் பெறுவானாடா விஜயகாந்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒருமையில பேசுனீங்க. அவர் இறந்ததுக்கு அப்புறம் எப்படி போய் பேசுறீங்க? அண்ணன் விஜயகாந்த்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறமா அந்த எட்டு சதவீத வாக்கு கூட இனிமே எட்டாத கணிதான் நாம் தமிழர்.
பாய் இதான் சரி.
ஒரு பள்ளி குழந்தையிலிருந்து ஒரு பாட்டி வரைக்கும் இன்னைக்கு எல்லாருக்குமே பிரச்சனை தான். அதை பத்தி பேசுங்க சார், மக்களுக்கான அரசியலை பேசுங்க சார்.
அது வந்து
இன்னைக்கு பூரா பேச மாட்டேன்.
அங்கேயும் போயிட்டு என்ன பேசுவாரு? கடல்ல அணில் குஞ்சு இருக்குன்னு பேசுவாரு, காடுகள்ல அணில ஒரு அணில கூட காணன்னு பேசுவாரு. திமுகவை பத்தி எங்கேயாச்சும் பேசுறதை கேட்டிருக்கீங்களா?
இல்லப்பா, இப்படி பொப்புட்டி என் பொழப்புக்கு உழ வச்சுட்டு போயிடாரா ஜேம்ஸ்.
நீங்க மட்டும் போன்ல எங்களுக்கு உல வச்சீங்கல்ல?
ஓ, அதுக்கு தானா இது?
திமுகவின் எதிர்ப்பு குரலாக இருந்த சீமான் திமுகவுடைய அணைப்பு குரலாக மாறிட்டாருன்றதுதான் உண்மை. அவங்க போஸ்ட இவங்க ரீபோஸ்ட் பண்றதும், இவங்க போஸ்ட அவங்க ரீபோஸ்ட் பண்றதும், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழக வெற்றி கழகத்தை அடிக்கிறதும்,
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
என்டர்டைன்மெண்டா? கான்ஸ்டபிள், இவனுங்க எல்லாரையும் கூட்டி போய்
அந்த மக்களுக்கு என்னங்க பண்ணீங்க?
இந்த ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு தானே எதுவும் செய்ய முடியும்.
போடா.
இந்த ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு தானே எதுவும் செய்ய முடியும்.
ரெண்டாயிரத்தி நூறுல வந்துருவாங்கன்னு வச்சுப்போமா?
வேட்பாளர்கள் ஜெயிக்கலனா கூட பரவாயில்ல, கட்சியினுடைய தலைவரே வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகலன்னா எப்படி?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
அப்போ சட்டமன்றத்திற்குள் ஒரே ஒரு இருக்கைக்காக தன்னுடைய இரு கைகளையும் ஏந்தி, நான் அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பல.
இத போன ஆரம்பிச்சு சொல்லாம போயிட்டானே, என்னடா அது? எனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் என்ன சொன்னா அதான் சொல்லுங்கடா.
எங்க தலைவருடைய பாட்டை போட்டு வாக்கு சேகரிச்சவங்க அவங்க. அப்போ உங்களுக்கு இந்த விஜய் வந்து புனிதரா தெரிஞ்சிட்டாரா?
நேராக நேராக லக்கேஜ கூற்றால தவிர குறைக்க மாட்டேங்கிறான் ஐயா.
அவர்களை போன்ற செயல்கள் செய்வதற்கு அவங்களுக்கு அதுதான் அசைன்மெண்ட், அதுக்கு தான் பணம் வாங்கியிருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சி.
போதும்.
இல்ல அந்த ரெண்டே ரெண்டு அந்த இன்னும் ஒண்ணு பரதேசி
இல்ல இல்ல ரொம்ப எல்லாமே போதும். ரொம்ப நாள் என்னை அசிங்கமா பாராட்டணும்லாம் போதும். மூளை பஞ்சாயத்தை தீர்த்து விடு.
பின்ன சீமான் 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 சொன்னா உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்ல? உங்களுக்கு வயிறு எரியத்தான் செய்யும்.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் இருக்கக்கூடிய குடும்பங்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே தளபதி தளபதி தளபதின்னு சொல்றது அவருக்கு வயிறு எரியுதுங்க. நீங்க சொல்றீங்கல்ல டிவிகே டிவிகே டிவிகேனா டிவிக்கிற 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 கட்சி அப்படின்னு சொல்லிட்டு.
ஏ நீ செவிடா?
ஐயோ
பின்ன
அப்ப நாங்க நாத்த கட்சி நாத்த கட்சி நாத்த கட்சின்னு கூப்பிடுமா?
கிட்ட வந்து பேசாதயா, பேட்ஸ்மேன் அடிக்குது. ஓ, அதுக்கு தான் சென்ட் அடிக்கிறியா?
ஆக மொத்தம் நாம் தமிழர் கட்சி ஒரு நாத்த கட்சி.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
மூலமா பணங்கள் ஆர்டிஜிஎஸ்.
ஆட்டிக்கிட்டு கொடுத்தாரா? நான் வீட்டுல உட்கார்ந்து ஆட்டிக்கிட்டு கொடுத்தாருன்னு.
எந்த வருஷத்துக்கு காமெடி இதெல்லாம்?
ஜாலியா பேசிக்கிட்டே வந்தீங்க.
எந்த வருஷத்துக்கு காமெடி?
ஆர்டிஜிஎஸ் வேண்டாங்க. ஏன் இப்படி இவ்வளோ?
இல்ல அதான் அதான்
இல்ல நான் சாதாரண ஆள், விஜய் சாதாரண ஆளா?
புடிங்கியா? பெரிய புடிங்கியான்னு கேக்குறேன்.
ஏன் பதற? ஏன் பதற? மடியில கனம் இல்ல, வழியில பயம் இல்ல, அப்படி இருக்க வேணும்.
விஜய் பெரிய புடுங்கி கிடையாதுடா, சீமான் தாண்டா பெரிய புடுங்கி. அது அவனுக்கு தெரியும். தமிழ்நாட்டுக்கு கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து அவன் எவ்வளவு பேர்கிட்ட எவ்வளவு காசையை புடுங்கிருக்கான். எல்லாருக்கிட்டையும் ஆட்டையை போட்டு ஆட்டையை போட்டு தான் இன்னைக்கு அவன் குடும்பம் அப்படியே செழிப்பா வாழ்ந்துகிட்டு இருக்கு. புடுங்கிறதுல இவங்க தான்டா எக்ஸ்பர்ட். இவங்கள மாதிரி புடுங்கி வேற யாருமே கிடையாது தமிழ்நாட்டுல. புடுங்கி மட்டும் இல்ல, நக்கி பண்றாருங்கடா. நாயையும் இவங்களையும் நக்க விட்டு பாரு, இவங்க தான் ஃபர்ஸ்ட் நிற்பான். சீமான் முன்னாடி நக்குவாரு, பின்னாடி போய் இவன் நக்குவான் சீமானுக்கு. இவனுக்கு பின்னாடி இன்னொருத்தர் இருக்கான், அவன் வந்து நக்குவான். மூணு பேரும் லைனா நக்குவாங்க. சீமானுக்கு ஒரு வேளை நக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மூணு பேரும் மாத்தி மாத்தி நக்கிப்பாங்க. அப்படி ஒரு நக்கி பண்றாருங்க இவங்க.
ஏன்னா போன வருஷம்லாம் விஜய் காலை வந்து நக்குனாங்க, இந்த வருஷம் ஸ்டாலின் காலை போய் நக்குறாங்க. அடுத்த வருஷம் திமுக இல்லைன்னு வச்சுக்க, வேற யார் வந்து உட்காந்துருக்காங்கன்னா அவங்க காலை நக்க வந்துருவாங்க.
இதே வேலையாத்தான் அலைகிறானோ?
நக்கிறதுல இவங்கள மாதிரி எக்ஸ்பர்ட்டு உலகத்துல கிடையாது. அதே மாதிரி புடுங்குறதுலையும் இவங்கள மாதிரி இவங்களை அடிச்சுக்க ஆளையே கிடையாது. ஆனா என்ன, இவங்க புடுங்குனது எல்லாருக்கும் தெரிஞ்சு போய் இன்னைக்கு பொழந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால புடுங்குறதை விட்டு நக்கிக்கிட்டு இருக்காங்க.
நீங்க நினைக்கிற மாதிரி இல்லனே.
டேய், செருப்பு கட்டி மூஞ்சி மாதிரி அடிச்சு போடுவேன்.
என்னுடைய இயற்பெயரே கருணாநிதி. எங்க அப்பா எனக்கு வச்ச பேரு கருணாநிதி.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
எனக்கு பெருமடா எருமை.
அதுலயே நீங்க தெரிஞ்சுக்கலாம் நம்ம எங்க இருந்து வந்திருக்கிறோம், நம்மளோட அடித்தளம் எங்கங்கிற நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
பார்த்தாலே தெரிகிறது.
ம், தெரிகிறதா? ம். Take open.
கூவத்தூர்ல இந்த கருணாசுங்கிறவர் இல்லாம அந்த அரசாங்கம் உருவாச்சு. கூவத்தூர்ல போறதுக்கு ஒரே ரூட்டு தான் இருக்கு, வேற வழியே இல்ல. சுத்தி தண்ணி இருக்கு, ஒருத்தவங்க எஸ்கேப் ஆக முடியாது சொன்னவன் இந்த கருணாஸ். அந்த இடத்தை காட்டுனவன் இந்த கருணாஸ்.
அட பேயில போ, நீ புரோக்கரா? நீ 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 அந்த மாதிரி புரோக்கரா நீ? அதானே நினைச்சேன், உனக்கு இந்த கவிதை வந்து நினைச்சேன் புரோக்கர் பையல.
பிள்ளையா சொல்லியே போடல. இனிமேதான் விஜய் அவர்களே பேசவே நான் ஆரம்பிக்க போறேன். எங்க ஆட்டம் ரொம்ப வேற மாதிரி இருக்கும், ருத்ர தாண்டவமா இருக்கும்.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
வேர்ல்டுலே பெரிய விளாக் சேனல் வந்து ஸ்பீடு.
அவர்கிட்ட பதிவு பண்ணிருக்காங்க விஜய.
This is the Leo trailer. This the goddamn Avengers. I think Chad is the Indian John Wick.
Show ஸ்பீடுக்கெல்லாம் உங்க விஜய் யாருன்னு தெரியுமா?
தெரியாது.
இல்ல இல்ல தெரியும்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா?
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா.
அதுதான் தெரியல எனக்கு. தெரியல உங்க ஆளு நான் அவ்வளவு பேர். டேய், தமிழ்நாட்டு பார்டர் தாண்டா தெரியுமான்னு தெரியாது உங்க ஆளு.
This is the Leo trailer. This the goddamn Avengers. I think Chad is the Indian John Wick.
இதை விட உங்களுக்கு ஒரு அவமானம் வேணுமாடா? இனிமேல் இந்த ஊர்ல இருக்கப்படாது. போடா போடா.
Loosa Pa Nee.